வணக்கம். DAN Tamil ஒளியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை. செய்திகளுக்காக இணைந்திருக்கும் நான் கிருஷாயினி உருத்திரராசன். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். போர்க்குற்றங்களுடன் தொடர்புடையவர்கள் பொறுப்பு குரலுக்குட்படுத்தப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டை உறுதியாக வலியுறுத்துவோம் என கனடிய கன்சர்வேட்டிவ் கட்சி தெரிவித்துள்ளது. கனடாவில் இம்மாதம் தமிழர் மரபுரிமை மாதமாக கொண்டாடப்படுகின்ற போதிலும் அதற்குரிய முழுமையான கௌரவம் இன்னமும் அடையப்படவில்லை. ஏனெனில் மிக மோசமான தமிழின படுகொலைகளினால் பாதிக்கப்பட்டவர்கள் இன்னமும் நீதிக்காக காத்திருக்கின்றார்கள் என கனடிய கன்சர்வேட்டிவ் கட்சியின் தலைவர் பியர் பெய்லிவர் தெரிவித்தார். தமிழர் மரபுரிமை மாதத்தை முன்னிறுத்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கும் அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். நாம் ஜனவரி மாதம் முழுவதும் கடும் உழைப்பாளிகளை கொண்டாடுகின்றோம். கனடாவில் வாழும் தமிழர்கள் அவர்களது வரலாற்று பாரம்பரியத்துடன் நெருங்கிய பிணைப்பை கொண்டிருக்கும் அதேவேளை பல தசாப்த காலமாக எமது சமுதாயத்தின் வளர்ச்சிக்கு பெரும் பங்காற்றியுள்ளனர். தமிழர்களின் இப்பாரம்பரிய வரலாறு பல ஆயிரம் வருடங்கள் பழமை வாய்ந்ததாகும். அவர்களது பாரம்பரிய கலாசாரமானது மொழி, இசை, கலை மற்றும் உணவு பழக்க வழக்கங்கள் என்பவற்றினூடாக வெளிப்படுத்தப்படுகின்றது. இருப்பினும் நாம் கொண்டாடும் இந்த தமிழ் மரபுரிமை மாதம் துரதிருஷ்டவசமாக அதற்குரிய முழுமையான கௌரவத்தை இன்னமும் பெற்றுக் கொள்ளவில்லை. அதேவேளை மிக மோசமான தமிழின படுகொலையாளிகளால் பாதிக்கப்பட்ட பலர் இன்னமும் நீதிக்காக காத்திருக்கின்றார்கள். எனவே கனேடிய கன்சர்வேட்டிவ் கட்சியான நாம் இந்த தமிழர் மரபுரிமை மாதத்திலும் இவ்வாண்டு முழுவதும் மேற்குறிப்பிட்டவாறான மிக மோசமான குற்றங்களுடன் தொடர்புடைய குற்றவாளிகள் பொறுப்பு குரலுக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என்ற எமது நிலைப்பாட்டை உறுதியாக வலியுறுத்துவோம். அதேவேளை கனடாவில் வாழும் தமிழ் சமூகத்தினரை கொண்டாடுவதில் நாம் பெருமை அடைகின்றோம். போர்க்குற்றவாளிகளுடன் தொடர்புடையவர்கள் பொறுப்பு குரலுக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என்ற எமது நிலைப்பாட்டை நாம் தொடர்ந்து உறுதியாக வலியுறுத்துவோம் என பியர் பெலிவர் தெரிவித்தார். எதிர்வரும் 12ஆம் தேதி ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க சீனாவிற்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளார். எதிர்வரும் 12ஆம் தேதி சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங்கின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க சீனாவிற்கு அதிகாரப்பூர்வ விஜயம் மேற்கொள்ள உள்ளார். இந்த விஜயம் ராஜதந்திர நடவடிக்கைகளுக்கு அப்பாற்பட்டது என அரசியல் அவதானிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இந்தியாவை வென்றும் முயற்சியாக சீனா இலங்கைக்கு மேலும் கடன் நிவாரணம் மற்றும் முதலீட்டு வாய்ப்புகளை வழங்கப்படும் என ராஜதந்திர வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
இந்த விஜயத்தின் முக்கிய விளைவாக புதிய வளர்ச்சி திட்டங்கள் அடையாளம் காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. சீன பயணிகளுக்கு இலங்கையை ஒரு முக்கிய சுற்றுலா தலமாக ஊக்குவிப்பதற்கான திட்டங்கள் நிகழ்ச்சி நிரலில் அதிகமாக இருக்கும் என நம்பப்படுகின்றது. ஜனாதிபதியின் சீன பயணம் அரசியல் சீரமைப்புகளை விட பொருளாதார முன்னுரிமைகளின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தும் அதே வேளையில் இந்த நடுநிலைமையை மீண்டும் உறுதிப்படுத்துகின்றது என ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். மனித உரிமைகளை பாதுகாப்பதற்கு இலங்கை அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என வெளிவிவகார அமைச்சர் தெரிவித்துள்ளது. ஜெனீவா மனித உரிமைகள் பேரவையின் பொறுப்புக்கூறல் குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்கும் வகையில் விசேட ராஜதந்திர குழு ஊடாக நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதுடன் 58வது அமர்வுக்கு முன்னர் சிறப்பு அறிக்கையை வெளியிடவும் அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக வெளிவிவகார அமைச்சர் தெரிவித்துள்ளது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 58வது கூட்டத்தொடர் எதிர்வரும் பிப்ரவரி மாதம் 24ஆம் தேதி ஆரம்பமாக உள்ள நிலையில் மனித உரிமை பேரவையின் அமர்வில் சமர்ப்பிக்கப்படும் தீர்மானத்தின் 51க்கு 1 நகல் வடிவை இலங்கை தொடர்ந்தும் எதிர்க்கும் மற்றும் இலங்கையில் இடம்பெற்ற போர்க்குற்றங்கள் குறித்த ஆதாரங்களை சேகரிக்கும் வெளிப்புற பொறிமுறைக்கான அதிகாரங்களை நீடிக்கும் எந்த தீர்மானத்தையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. உள்நாட்டு பொறிமுறை மூலம் நல்லிணக்கம் மற்றும் மனித உரிமை பிரச்சினைகளுக்கு தீர்வை காண்பதற்கு அரசாங்கம் அர்ப்பணிப்புடன் செயற்படுகின்றது. மனித உரிமைகளை பாதுகாப்பதற்கு இலங்கை அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும். தமிழ் மக்களின் பிரச்சினைகள் குறித்து அரசாங்கத்தின் வெளிப்படைத்தன்மையை பிரதிபலிக்கும் வகையிலேயே எமது சிறப்பறிக்கை அமையும். அதற்கு இலங்கையின் விசேட ராஜதந்திர குழு செயற்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த அரசாங்க காலத்தில் நடாத்தப்பட்ட ஸ்மார்ட் யூத் நைட் கண்காட்சி மற்றும் நிகழ்ச்சி தொடரில் செய்யப்பட்ட நிதி மோசடி குறித்து பூரண விசாரணைகளை ஆரம்பிக்கப்பட உள்ளதாக பிரதியமைச்சர் எராங் குணசேகர தெரிவித்தார். கடந்த அரசாங்க காலத்தில் தேசிய இளைஞர் சேவைகள் மன்றத்தினால் நடத்தப்பட்ட ஸ்மார்ட் யூத் நைட் கண்காட்சி மற்றும் நிகழ்ச்சி தொடரில் நிதி மோசடி செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த விடயம் தொடர்பில் பூரண விசாரணைகளை ஆரம்பிக்க உள்ளதாக இளைஞர் சேவைகள் பிரதி அமைச்சர் எரங்க குணசேகர தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அரசியல் நோக்கங்களுக்காக அப்போதைய விளையாட்டு மற்றும் இளைஞர் விவகார அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோவினால் முன்னெடுக்கப்பட்ட குறித்த திட்டத்தில் இளைஞர் சேவைகள் மன்றத்தின் நிதி முறைகேடாக பயன்படுத்தப்பட்டுள்ளதாக பிரதி அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். குறித்த நிகழ்ச்சிக்காக 323 மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளதாகவும் எரங்க குணசேகர தெரிவித்துள்ளார். பாதீட்டில் இளைஞர் விவகார அபிவிருத்திக்காக 1000 மில்லியன் ரூபாய் மாத்திரமே ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் பின்னணியில் இந்த நிகழ்ச்சிக்காக மாத்திரம் அதிக தொகையை செலவிட்டுள்ளமை பாரிய மோசடி என அவர் குறிப்பிட்டார். கடந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாக இந்த சம்பவம் குறித்து தம்மால் வெளிப்படுத்தப்பட்டதாகவும் பிரதியமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். அதன்படி கணக்காய்வு அறிக்கைகள் உள்ளிட்ட ஏனைய தரவுகளுக்கு அமைய விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக இளைஞர் விவகார அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய தேசிய கட்சியை வலுப்படுத்துவதே தனது இலக்காகும் என தலதா அத்துக்கோரள தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியை முன்பிருந்த நிலைக்கு மீண்டும் வலுப்படுத்துவதே தனது இலக்காகும் என கட்சியின் பொதுச் செயலாளர் தலதா அத்துக்கோரள தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலராக நியமிக்கப்பட்டுள்ள கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். இனிவரும் காலங்களில் ஐக்கிய தேசிய கட்சியை கட்டியெழுப்ப அர்ப்பணிப்புடன் செயலாற்றுவோம். அத்துடன் எதிர்வரும் தேர்தல்களில் கட்சிக்காக வாக்கு வங்கியை அதிகரித்து முன்னைய நிலைக்கு எமது கட்சியை மீள கட்டியெழுப்புவதே எனது பிரதான இலக்காகும் என தலதா அத்துக்கோரள தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் தொழிற்சங்க தலைவர் ஆனந்த பாலித வெளியிட்ட அறிக்கை குறித்து அறிவித்தல் அனுப்ப பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் தலைவர் திட்டமிட்டுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் தொழிற்சங்க தலைவர் ஆனந்த பாலித வெளியிட்ட அறிக்கை காரணமாக தனது நற்பெயருக்கு களங்கம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்து 500 மில்லியன் ரூபாய் முதலீட்டை செலுத்துமாறு கோரி அறிவித்தல் அனுப்ப இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் தலைவர் டிஜி ராஜகருணா நடவடிக்கை மேற்கொண்டார். வேண்டுமென்றே திட்டமிட்டு பொய்யான மற்றும் தீங்கிழைக்கும் பிரச்சாரங்களுக்காக தனக்கு இழப்பீடு வழங்க கோரி சட்டத்தரணிகளூடாக அறிவித்தல் அனுப்பியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த டிசம்பர் மாதம் 24ஆம் தேதி சட்டத்தரணி சம்பத் ஜாலம் தேவினால் குறித்த கடிதம் அனுப்பப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மதவாச்சி பொருளாதார மத்திய நிலையத்தை மீள திறக்க திட்டமிடப்பட்டுள்ளது. அனுராதபுரம் மதவாச்சி பொருளாதார மத்திய நிலையத்தை மீள திறப்பது குறித்து ஆராயப்பட உள்ளது. வர்த்தகம், வாணிப, உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க நேற்று அங்கு விஜயம் மேற்கொண்ட போது இந்த தீர்மானம் எட்டப்பட்டுள்ளது. பொருளாதார மத்திய நிலையத்தின் தற்போதைய நிலை மற்றும் அதனை மீள கட்டியெழுப்புவதற்கான திட்டங்கள் குறித்தும் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இந்த பொருளாதார மத்திய நிலையத்தை மீள திறக்க வேண்டியதன் முக்கியத்துவம் குறித்தும் அமைச்சருக்கு இதன்போது தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. பத்ரமுள்ள தலாகின பகுதியில் மகிழுந்து ஒன்று போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளது. பத்ரமுள்ள தலாகின பகுதியில் உள்ள தனியார் வங்கி ஒன்றுக்கு முன்பாக உரிமையாளரற்ற மகிழுந்து ஒன்று போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த வங்கிக்கு முன்பாக மகிழுந்து ஒன்று நிறுத்தி வைக்கப்பட்டிருந்ததை நேற்று காலை அங்கிருந்த பாதுகாப்பு அதிகாரிகள் பார்வையிட்டுள்ளனர். பின்னர் மதியம் வரை அந்த மகிழுந்து அங்கிருந்து அகற்றப்பட்டதால் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் போலீசாரும் போலீஸ் விசேட அதிரடிப்படையினரும் இணைந்து மகிழுந்தை சோதனையிட்ட போது அதில் போலி துப்பாக்கி ஒன்று மீட்கப்பட்டது. குறித்த மகிழுந்து குற்றச் செயல்களுக்காக பயன்படுத்தப்பட்டதாக என்ற கோணத்தில் இது தொடர்பில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
பிரதி போலீஸ் மா அதிபர் என்ற போர்வையில் நிதி மோசடி செய்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். பிரதி போலீஸ் மா அதிபர் என்ற போர்வையில் வர்த்தகர்கள் உள்ளிட்ட சிலரை ஏமாற்றி குற்றச்சாட்டில் பொரளி பிரதேசத்தை சேர்ந்த இளைஞர் ஒருவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். வாட்ஸ்அப் சமூக ஊடகம் மூலம் பணத்தை மோசடி செய்வதற்கு பிரதி போலீஸ் மா அதிபர் ஒருவரின் பெயர் மற்றும் புகைப்படங்களை பயன்படுத்தியதாக தெரிவிக்கப்படுகிறது. பிரதி போலீஸ் மா அதிபர் என்ற போர்வையில் தொழிலதிபர்களுக்கு தொலைபேசி அழைப்புகளை மேற்கொண்டு பொய்யான முறைப்பாடுகளை பதிவு செய்து வழக்கு தாக்கல் செய்ததாக அச்சுறுத்தி நிதி மோசடியில் ஈடுபட்டமை தெரியவந்துள்ளது. இதன்படி கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் புதுக்கடை இலக்கம் 1 நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டதன் பின்னர் எதிர்வரும் 9ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இடைநிறுத்தப்பட்டுள்ள பெர்பெச்சுவல் ஸ்டேரஸ் தனியார் நிறுவனத்தின் வர்த்தக நடவடிக்கைகளை நீடிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இடைநிறுத்தப்பட்டுள்ள பெர்பெச்சுவல் ஸ்டேரஸ் தனியார் நிறுவனத்தின் வர்த்தக நடவடிக்கைகளை மேலும் 6 மாதங்களுக்கு நீடிப்பதற்கு இலங்கை மத்திய வங்கி தீர்மானித்துள்ளது. அதன்படி நேற்று மாலை 4:30 குறித்த இடைநிறுத்த நீடிப்பு அமுலுக்கு வருவதாக இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பதிவு செய்யப்பட்ட பங்கு தொகுதி மற்றும் பிணையங்கள் கட்டளை சட்டம் மற்றும் உள்நாட்டு திரைசேரி உண்டியல்கள் கட்டளை சட்டம் ஆகியவற்றின் ஒழுங்கு விதிகளின் அமைய அந்த நியதிகளின் பிரகாரம் செயல்பட்டு குறித்த நிறுவனத்தின் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட உள்ளதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. காட்டு யானைகளை விரட்டுவதற்கு GPS தொழில்நுட்பத்தை பயன்படுத்த வனஜீவராசிகள் திணைக்களம் தீர்மானித்துள்ளது. அனுராதபுரத்தின் பல பகுதிகளிலிருந்து காட்டு யானைகளை வில்பத்து வரை விரட்டுவதற்கு GPS தொழில்நுட்பத்தை பயன்படுத்த வனஜீவராசிகள் திணைக்களம் தீர்மானித்துள்ளது. அதன்படி காட்டு யானைகளுக்கு GPS தொழில்நுட்பம் கொண்டு கழுத்து பட்டிகளை அணிவிக்கும் நடவடிக்கை ஓயாமடுவில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கைக்காக வனவிலங்கு அதிகாரிகள், இலங்கை கடற்படையினர் மற்றும் பிரதேசவாசிகள் இணைந்து செயற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காட்டு யானைகள் நடமாடும் இடங்களை கண்டறிந்து அவற்றின் வழித்தடங்களை ஆய்வு செய்யும் நோக்கத்துடன் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ஆய்வுகளுக்கு அமைவாக இலங்கையின் பயிர்களை சேதப்படுத்தும் விலங்குகளில் யானைக்கு முக்கிய இடம் உண்டு. அதனை மேலும் உறுதிப்படுத்தும் வகையில் நாட்டின் பல பகுதிகளிலிருந்து தினமும் காட்டு யானையால் ஏற்படும் சேதங்கள் தொடர்பான செய்திகள் பதிவாகி வருகின்றன. அதன்படி அனுராதபுரம் மாவட்டத்தில் பயிர் சேதம் அதிகம் உள்ள பகுதிகளிலிருந்து காட்டு யானைகளை விரட்டும் நடவடிக்கை தொடங்கப்பட்டது. அதற்கமைவாக அனுராதபுரம் காட்டு யானைகளை வில்பத்து தேசிய பூங்காவிற்கு விரட்டும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்ட போதிலும் அப்பணி பாதையில் நிறுத்தப்பட்டதன் மூலம் பல பகுதிகளில் காட்டு யானைகளின் தொல்லை அதிகரித்துள்ளதாக பிரதேசவாசிகள் குற்றம் சுமத்தியுள்ளனர்.
மாமனிதர் குமார் பொன்னம்பலத்தின் நினைவு தின நிகழ்வு நேற்று இடம்பெற்றது. மாமனிதர் குமார் பொன்னம்பலத்தின் 25வது ஆண்டு நினைவு தினம் நேற்று மாலை யாழ் கலைத்தூது மண்டபத்தில் இடம்பெற்றது. இதன்போது முதன்மை நிகழ்வாக அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினால் பொதுச்சுடர் ஏற்றப்பட்டது. தொடர்ந்தும் குமார் பொன்னம்பலத்தின் திருவுருவப் படத்திற்கு மலர் மாலை அணிவிக்கப்பட்டதோடு மலரஞ்சலியும் செலுத்தப்பட்டது. தொடர்ந்தும் குமார் பொன்னம்பலத்தின் நினைவுரைகள் இடம்பெற்றது. மக்கள் மயப்படுத்த வேண்டிய அரசியல் எனும் தலைப்பில் நினைவு பேருரையை யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீட பீடாதிபதி பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரகுராம் நிகழ்த்தினார். இந்த நிகழ்வில் டான் தொலைக்காட்சி குழும தலைவர் எஸ் எஸ் குகநாதன், நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஊடக பேச்சாளர் சுகாஸ், பேராசிரியர்கள், பத்திரிகை பிரதம ஆசிரியர்கள், சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். மட்டக்களப்பு செங்கலடி வாசன் பாலர் பாடசாலையின் பிரியாவிடை நிகழ்வு சிறப்பாக நடைபெற்றது. மட்டக்களப்பு செங்கலடி வாசன் பாலர் பாடசாலையின் கல்வி கற்று தரம் ஒன்றிற்காக பாடசாலை செல்லவுள்ள மாணவர்களுக்கான பட்டமளிப்பு விழாவும் பிரியாவிடை நிகழ்வும் நேற்று சிறப்பாக இடம்பெற்றது. பாடசாலையின் அதிபர் சுபாஷ் சந்திரநாதன் தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் பிரதம அதிதியாக மட்டக்களப்பு கல்வி வலய பாலர் பாடசாலைகளின் பணிப்பாளர் டி பத்மநாதன் கலந்து கொண்டதுடன் கௌரவ அதிதிகளாக கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்பள்ளி இணைப்பாளர் திரு பி அழகுரட்னம், செங்கலடி மத்திய கல்லூரியின் அதிபர் திரு கே சுவர்ணேஸ்வரன், செங்கலடி பிரதேச செயலக சிறுவர் பாதுகாப்பு உத்தியோகத்தர் திரு ஏ நிரோஷன் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர். வாசன் பாலர் பாடசாலையின் இவ்வாண்டிற்கான பரிசளிப்பு நிகழ்வானது செங்கலடி மத்திய கல்லூரியின் பிரதான மண்டபத்தில் இடம்பெற்றது. அதிதிகளும் கௌரவிக்கப்பட்டதுடன் பிரியாவிடை பெறும் மாணவர்கள் பதக்கம் அணிவிக்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டனர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. தொடர்ந்து நமது நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.